இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது நம்ம சிறுத்தை சிவா இயக்கத்தில் நடிப்பு நாயகன் suriya நடிச்சிருக்கிற kanguva படத்தோட முன்னோட்டம் தான். இப்போது முதல்ல இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் என்ன அப்படின்னா, முதல் பாசிட்டிவ், இந்த படம் வந்து ரொம்ப ரொம்ப பிரம்மாண்டமான படம், ரொம்ப பெரிய பட்ஜெட், கிராண்டியர். தமிழ் சினிமாவில் இப்படி ஒரு கிராண்டியரை பார்க்க முடியுமா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு வந்து வேற லெவலில் தெறிக்க விட்டுருக்காங்க. இதுக்கு முன்னாடி பிரம்மாண்டமான படங்கள்லாம் தமிழில் வந்திருக்கு. ஆனாலும் கூட அவங்களாம் பீரியட் படமாக போர் மூவிகளாக இருந்தாலும் கூட, அதாவது போர் படங்களாக இருந்தாலும் கூட பார்த்தீங்கன்னா எதுவுமே ரசிகர்களை ஈர்க்கிற மாதிரி இல்லை. நான் போர் படம்னு சொல்கிறது அந்த காலகட்டத்து இந்த கப்பலோட்டிய தமிழன் இந்த மாதிரியான படங்கள் தான் தவிர லேட்டஸ்ட்டாக ஒரு போர், ரெண்டு தரப்புக்கு இடையிலான ஒரு போர் படங்கள் அப்படிங்கிற மாதிரியான எதுவுமே வரல. நிறைய பேர் சொல்லுவாங்க பொன்னியின் செல்வன் வந்திருக்கு அப்படின்னு, வந்து இருக்கு. ஆனால் அது வந்து மணிசாறு படமாகவே தான் வந்திருக்கு தவிர அது ஒரு கிளாஸ் படம், ஒரு மாஸ் படமோ இல்லை பாகுபலி மாதிரி கூஸ்வம்ஸான தெறிக்க விடுற ஆக்ஷன் காட்சிகளோ இல்லை அப்படிங்கிறதும் நமக்கு தெரியும். ஸோ அதைய அந்த குறையை தீர்க்கிறதுக்காக தான் இந்த kanguva படம் உருவாகி இருக்குது. பாகுபலி மாதிரி தமிழில் ஒரு படம் வராதான்னு ஏங்கிட்டு இருந்த ரசிகர்களுக்கு கிடைச்ச ஒரு அருமருந்து தான் இந்த kanguva அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாவது, இந்த படம் தியேட்டரில் மட்டுமே பெரிய ஸ்க்ரீனில் மக்கள் கூட சேர்ந்து பார்க்க வேண்டிய படம். அப்படி ஒரு அனுபவம் தரக்கூடிய ஒரு படமாக தான் இந்த kanguva இருக்கும். அதுபோக படம் த்ரீ டி வேற. ஸோ கண்டிப்பாக வந்து ஒரு மிகப்பெரிய கூடுதல் சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். மக்கள் அந்த தியேட்டர் எக்ஸ்பீரியன்ஸை மிஸ் பண்ண மாட்டாங்க. ஸோ அது படத்துக்கு மிகப்பெரிய பாசிட்டிவ். மூணாவது, படத்தோட பட்ஜெட் கிட்டத்தட்ட முந்நூறு கோடிக்கு மேலே அப்படின்னு சொல்கிறாங்க. மற்ற ஹீரோ படங்களில் சேலரிலேயே பட்ஜெட் போயிடும். ஆனால் இந்த kanguvaல பார்த்தீங்கன்னா மேக்கிங்னு தான் மொத்த செலவையும் பண்ணிக்காங்க. ஸோ அப்போ எந்த அளவுக்கு சின்சியராக இருந்திருப்பாங்க. தமிழ் சினிமாவில் இதுவரைக்கும் பார்க்காத விஷுவல்ஸ், அவதாரம் மாதிரி ஒரு புது உலகம் இதில் உருவாக்கியிருக்காங்க. ஸோ அதெல்லாம் கண்டிப்பாக ஆடியன்ஸ்க்கு விஷுவல் ட்ரீட்டாக இருக்கும்னு அடித்து சொல்லலாம். கண்டிப்பாக இந்த kanguva ஒரு டைம் ஆச்சும் தியேட்டரில் நிச்சயமாக மக்கள் பார்ப்பாங்க. நாலாவது, நம்ம ஹீரோ suriya. இந்த பாயிண்ட்டை முதல்லயே சொல்லியிருக்கணும். பட் suriyaவே என்ன சொல்லியிருக்காருன்னா, எந்த ஒரு படத்துக்கும் கதையும் கண்டென்ட்டும் தான் எப்பவுமே முதல் ஹீரோ. ஸோ டைரக்டரை விட பெருசு, ஹீரோவோட பெருசு அப்படின்னு பார்த்தா அந்த படங்களோட கதையும் கண்டென்ட்டும் தான். ஸோ படம் ஆயிரம் கோடி அடிக்கணும்னா அதுக்கு கண்டென்ட் தான் முக்கியமாக இருக்கணும்னு அவரே சொல்லியிருக்காரு. ஸோ ஆனாலும் அந்த கண்டென்ட்டுக்கு நூறு சதவீதம் இல்லை, இரநூறு சதவீதம் உழைப்பை கொடுத்து suriya எப்பவுமே பாராட்டுக்கு உரியவர்னா சொல்லணும். ஏன்னா ரெண்டரை வருஷம் உழைப்பு, அப்படி ஒரு உழைப்பு. பின்னாடி வந்தாலும் ஓடிட்டு இருக்கான். ஆனால் இந்த படத்தையுமே நம்பிக்கை வச்சு அப்படி ஒரு உழைப்பையும் அர்ப்பணிப்பையும் போட்டிருக்காரு. ஸோ நிச்சயமாக இந்த kanguva அவருக்கு மிகப்பெரிய வெற்றியை தேடி தரும். அது மட்டும் கிடையாது, இந்த படத்தில் கங்குவா பிரான்சிஸ்னு ரெண்டு கேரக்டர் வேற பண்ணியிருக்காரு. அதுவும் ரெண்டுமே வேற வேற எக்ஸ்ட்ரீம். ஸோ அதுதான் படத்தை தூக்கி நிறுத்த போகுது. ரெண்டரை வருஷம் கழிச்சு தியேட்டரில் suriya படம் வருது. ஸோ ஃபேன்ஸு உச்சக்கட்ட கூஸ்பம்ஸுக்கு ஆக போகிறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம இப்போவே உறுதியாக சொல்லலாம். அஞ்சாவது பாசிட்டிவ் என்ன அப்படின்னா, ட்ரெய்லரில் பார்த்த வரைக்கும் விஷுவல்ஸ்லாம் வேற லெவல் இருக்குது. ஹாலிவுட் தரம்னு கூட சொல்லலாம். இந்த பஞ்சபூதம்னு சொல்லக்கூடிய நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம்னு அஞ்சு முக்கியமான ஆக்ஷன் சீக்வன்ஸ் இருக்குது. ஸோ அது பெரிய ஹைலைட்டாக தான் இருக்கும். ஆறாவது நம்ம டிஎஸ்பி. ஸோ டிஎஸ்பி மியூசிக்கில் சாங்ஸ் எல்லாம் வேற லெவலில் ரீச் ஆயிருக்கு. நெருப்பு சாங் ஆகட்டும், தலைவனை சாங் ஆகட்டும், மன்னிப்பு சாங் எல்லாமே ரொம்ப ரொம்ப நல்லாவே இருக்குது. டிஎஸ்பி பிஜிஎம்ல கேட்கவே வேணாம், தெறிக்க விட்டுருவார் மனுஷன். ஸோ செம்ம படமாக ஒரு தியேட்டர் மெட்டீரியலாக இந்த படம் இருக்க போகுது. ஏழாவது பண்ணால் நம்ம டைரக்டர் siva, நல்ல டேலண்டான டைரக்டரு. பெரிய ஹீரோஸை வச்சு செம்ம பக்கா கமர்ஷியல் பண்ணுறதுல அவர் வந்து அடிச்சிக்க முடியாது, வல்லவன்னு சொல்லலாம். அஜித் படத்துக்கே ஃபேமிலி ஆடியன்ஸை வர வச்சவர் விஸ்வாசம் படத்துக்கு, அப்புறம் இந்த வேதாளம் படத்துலாம். ஸோ அப்படிப்பட்ட siva ஏற்கனவே ஃபேமிலி ஆடியன்ஸு suriyaவை வெறித்தனமாக பார்ப்பாங்க அவர் படங்களை. ஸோ அப்படிப்பட்ட ஃபேமிலியோட பார்க்குற படமாக இந்த kanguva கொடுத்துருப்பாருன்னு நம்ம உறுதியாக சொல்லலாம். எமோஷன்ஸ், ஆக்ஷன் எல்லாம் வேற லெவல் தெரியல வைப்பார். ஸோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான பாசிட்டிவாக நம்ம சிறுத்தை siva இருக்கார். எட்டாவது என்ன அப்படின்னா, என்னதான் ஹைப் இல்லைன்னு ஒரு வதந்தி இருந்தாலும் கூட ஆல்ரெடி அட்வான்ஸ் புக்கிங்லாம் நல்லாவே போயிட்டு இருக்குது. suriya கேரியர்லேயே மிகப்பெரிய ஓப்பனிங் இருக்க போகுதுங்கிறதான் உண்மை. அதோட ஹைப் நார்மலாக இருக்கிறது உண்மையிலே பெஸ்ட்டு தான். ஏன்னா மக்கள் ரொம்ப ரொம்ப பெருசாக எதிர்பார்த்து அப்புறம் வரப்போ வந்து நார்மல் ஆயிடுச்சுன்னு வச்சுங்களேன், அது கொஞ்சம் மைனஸாக இருக்கும். பட் இது மிகப்பெரிய ப்ளஸ்ஸு. அடுத்ததாக ஒன்பதாவது பாயிண்ட் வந்து நம்ம பாபி தியோல், disha patani வந்து பார்த்தீங்கன்னா ஒரு படத்தில் இருக்காங்க அப்படின்னா அது வந்து வேற லெவல் ரீச் ஆகும். அது ஹிந்தி படத்துக்கு disha patani வேற லெவல் வந்து ரீச் கொடுப்பாங்க. அதே மாதிரி தான் பாபி தியோலும். ஸோ கண்டென்ட் மட்டும் கிளிக் ஆச்சு அப்படின்னா நம்ம பாபி தியோலும் disha பட்டானியுமே ஹிந்தி மார்க்கெட்டுக்கு பிஸ்னஸுக்கு உத்தரவாதம், ஹிந்தி வசூலுக்கு. ஸோ அது ரெண்டுமே மிகப்பெரிய ப்ளஸ்ஸே சொல்லலாம். அப்புறம் வந்து மூவி டியூரேஷன் பெரிய பெரிய ப்ளஸ் அதுதான். நாங்கள் ஒரு போர் படம் எடுத்துட்டோம், பிரம்மாண்டமான படம் எடுத்துட்டோம், அதனால் மூணு மணி நேரம் மூன்றரை மணி நேரம் பார்ப்பாங்கடா ஆடியன்ஸ் அப்படிங்கிற ஓவர் கான்ஃபிடன்ட்லாம் இல்லாமல், ஏ நாங்கள் எங்கள் கதைக்கு என்னவோ அதை எடுத்திருக்கோம். ஸோ ஒரு சராசரி கமர்ஷியல் படத்துக்கு என்ன ஒரு கண்டென்ட் டியூரேஷனோ ரெண்டரை மணி நேரமோ அதை தான் பக்காவாக செதுக்கியிருக்காரு சிறுத்தை siva. ஸோ செம்ம கிரிப்பிங்காக நிறைய மாஸ் எலவேஷன்ஸோட செம்ம மாசாக இருக்க போகுது. டீமோட கான்ஃபிடன்ஸுக்கு இதுவும் மிக முக்கியமான காரணமாக இருக்குங்கிறது தான் நம்மளுடைய கருத்து. பதினொன்றாவது என்ன அப்படின்னா, படத்தில் கேஸ்டிங் தாண்டி சில சர்ப்ரைஸான கேரக்டர்ஸ்லாம் இருக்குது, கேமியோஸும் இருக்குதுன்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். அதில் வந்து கதையில் சரியான இடத்துல சரியாக அமைஞ்சிட்டா படம் சம்பவம் பண்ணுங்கிறத நூறு சதவீதம் உத்தரவாதம் கொடுக்கலாம். இதெல்லாம் பாசிட்டிவ்ஸ். வேற என்ன நெகட்டிவ்ஸ், வீக்னஸ் அப்படின்னா, நம்ம ஆடியன்ஸ் ஊர் உலகத்தில் எல்லா படமும் பார்த்துட்டு வருவாங்க.
ஆனால் அவங்க பெருசாக எதிர்பார்த்து வருவாங்க, கண்டிப்பாக அவங்கள சாட்டிஸ்ஃபை பண்ணி ஆகணும். ஆனால் சாட்டிஸ்ஃபை பண்ணுற அளவுக்கு படம் அமையல, ஏதோ ஜஸ்ட்டு கொஞ்சம் முன்ன பின்ன அப்படின்னா உடனே கம்பேர் பண்ண ஆரம்பிப்பாங்க. ராஜமௌலி பாகுபலி எடுத்துட்டாரியா, எப்படி பண்ணி தெரியுமா, மகதீரா எப்படி தான் பண்ணார். ஸோ அந்த கம்பேரிசன் வந்து ஆடியன்ஸுக்கு வந்து கொஞ்சம் வந்து இருக்கக்கூடாது. அப்படி இருந்து அது வந்து நல்லா இருந்துச்சுன்னா சூப்பர். கொஞ்சம் தமிழுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் அடக்கி வாசிஞ்சாங்கன்னா அது மைனஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. இது சிவா கையில் தான் இருக்குது. அப்போ ரெண்டாவது மைனஸ் என்னென்னா, மைனஸில் வீக்னஸ் என்ன நெகட்டிவ் அப்படின்னா, என்னதான் அட்வான்ஸ் புக்கிங் நல்லாவே இருந்தாலும் ஒருவேளை ரிவ்யூ நெகட்டிவாக வந்தால் அது படத்தோட வசூலை பெரிய அளவில் பாதிக்கும். ஏற்கனவே அமரன் நல்லா ஓடிட்டு இருக்கிறதுலையே கண்டிப்பாக வேற ரிவ்யூ ரிவ்யூ வந்தே ஆகணும். ஸோ ஒரு பக்கம் அந்த அமரன் ஓடிட்டு இருக்கா, ஸோ நிச்சயமாக நூறு சதவீதம் பாசிட்டிவ் ரிவ்யூ வந்தே ஆகணும். அப்போ தான் நின்று வசூல் பண்ண முடியும் பெரிய கலெக்ஷனை. மூணாவது படத்தில் மெயின் வில்லன் பாபி தியோல். என்னதான் கதை ஒரு ஃபேண்டசி வேர்ல்டாக இருந்தாலும் கூட நம்ம மக்களுக்கு பாபி கனெக்ட் ஆவாரான்னு படம் பார்த்தா தான் புரியும். வில்லன் கண்டிப்பாக மிரட்டலாக இருப்பார், அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. ஆனால் மனசில் பதிவாரான்னு பொறுத்துன்னு தான் பார்க்கணும். நாலாவது, ரிலீஸுக்கு முன்னாடி மொத்த டீமும் செம கான்ஃபிடண்ட்டாக பேசியிருக்காங்க, அதை மேட்ச் பண்ணுற அளவுக்கு படம் இருந்தே ஆகணும். அஞ்சாவது பார்த்தீங்கன்னா, இந்த பொதுவாக பீரியட் படங்களில் அழகியல் ரொம்ப முக்கியம். பாகுபலி மாதிரி படங்களில் வந்து ராஜா ராணி மக்கள்னு எல்லாமே அழகாகவே காட்டிட்டு போயிருப்பாங்க. இங்கே ட்ரைபல்னாவே என்ன சொல்கிறது, ஒரு குழுக்கள், அந்த வில்லன் இனம்னு எல்லாமே ரொம்ப ஒரிஜினலாக காட்டியிருக்காங்க. அதுவும் வில்லன் சைடில் முகம், கண், பல்லுன்னு எல்லாமே கொஞ்சம் அகோரமாக இருக்குது. ரெண்டரை மணி நேரம் படத்தில் அதை மக்கள் உள்வாங்கி ரசித்து பார்ப்பாங்களான்னு கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஒருவேளை லுக்ஸ் எல்லாம் ரொம்ப ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்னா அது மைனஸாக கூட போக வாய்ப்பு இருக்குது. அதாவது ஆப்பர்ச்சுனிட்டிஸ், வாய்ப்புகள் என்ன இருக்குன்னா, இந்த வேர்ல்டு வைடு பறந்து பறந்து எல்லா ஊர்லேயும் ப்ரொமோஷன் பண்ணியிருக்காங்க சூர்யாவும் கங்குவா டீமும். ஸோ ரிலீஸ் ட்ரைலர் வந்த அப்புறம் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இன்க்ரீஸ் ஆகிருக்கு அதோட ரீச்சு. ஸோ ஸ்க்ரீன் பிளே மட்டும் சூப்பராக பண்ணியிருந்தாருன்னா நம்ம சிவா வேற லெவல் ஹிட்டு தான், பம்பர் ஹிட்டு தான் சொல்லலாம். கண்டிப்பாக சூர்யா கேரியோட பெஸ்ட்டாக அமையும். அதுவே கோலிவுட்டோட ஒரு மிகப்பெரிய ஹையஸ்ட் வசூலாக மாறணும் தான் நிறைய ஃபேக்டர்ஸை கைகூடி வரும் வரணும். அது முதல் நாள் ரிவ்யூவை பொறுத்து தான் இருக்குது. ஸோ பொறுத்து பார்ப்போம். ரெண்டாவது, செம்ம ரிவ்யூஸ் நூறு சதவீதம் பாசிட்டிவாக ரிவ்யூஸ் வந்துச்சுன்னா கண்டிப்பாக சாதாரணமாகவே ஐநூறு கோடிக்கு மேலே வசூல் ஆகும். ஸோ அவங்க எய்ம் பண்ணுற ஹிந்தியில் கிளிக் ஆச்சுன்னா எல்லாத்தையும் சும்மா வேற லெவலில் தூக்கி அடிச்சுட்டு ஆயிரம் கோடி கனவை சாத்தியமாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. என்னதான் ஒரு பக்கம் ட்ரோல் பண்ணாலும் கூட அது வாய்ப்பு இருக்குது, சாத்தியம் இருக்குங்கிறத நம்ம மறக்கவே கூடாது. அப்புறம் ரஜினி கமல் ஆரம்பித்து எஸ்டிஆர் வரைக்கும் பீரியட் படமாக பண்ண முடியல. அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க எடுக்கணும்னு, எதுவுமே பண்ண முடியல. இந்த படம் கொடுக்குற வெற்றியில தான் கங்குவா டூ வர்றது ஆக வந்து பொறுத்து, அதை என்ன சொல்கிறது, கங்குவா டூ வர்றது இதோட வெற்றியை பொறுத்தா இருக்குது. மற்ற ஹீரோஸும் பீரியட் படம் நடிக்கலாம்பா அப்படின்னு ஒரு பெரிய தைரியத்தையும் இந்த படத்தோட வெற்றி கொடுக்கும். ஸோ கோலிவுட்டோட திருப்புமுனை படமாக இந்த கங்குவா இருக்கும்.
அச்சுறுத்தல் என்ன அப்படின்னா, ஆல்ரெடி நம்ம சொன்னது தான், அமரன் வேற லெவலில் ஓடிட்டுருக்கு. இப்போ வரைக்கும் கலெக்ஷன் குறையாமல் ஓடிட்டுருக்கு. ரெண்டு வாரம் தான் இந்த படம் ரிலீஸ் ஆகி ஆகுது அமரன். ஸோ கங்குவா நூறு சதவீதம் பாசிட்டிவ் ரிவ்யூஸ் வந்தால் மட்டும்தான் கண்டிப்பாக அமரனை தாண்டி இது மிகப்பெரிய அளவில் ஓடும். அமரனையே கொஞ்சம் தூக்கலாம்பா, கங்குவா போடலாம்பா அப்படிங்கிற அளவுக்கு வருவாங்க. ஸோ அது ஒன்று. அதாவது அடுத்த மூணு வாரங்கள்லேயே புஷ்பா டூ ரிலீஸ் ஆகுது. ஸோ அதுக்குள்ளே மொத்த வசூலையும் அடித்து தூக்கணும் எல்லா மார்க்கெட்லேயும், அது ஒன்று இருக்குது. மூணாவது மிகப்பெரிய ஒரு தலைவலினா அது மழை தான். ஏன்னா நவம்பர்னாலே மழை பிரச்சனை எப்பவுமே இருக்கும். தான் இப்போ அறிவிச்சாங்க பாருங்க, தொடர்ந்து அஞ்சு நாளைக்கு மழை இருக்கும், ஏழு நாளைக்கு மழை இருக்குன்னு. ஸோ தமிழ்நாட்டில் மழை இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ அதையும் கடந்து தான் இந்த கங்குவா படம் ஓடணும். இதுதான் இந்த கங்குவா படத்தோட ப்ளஸ் மைனஸ் பாசிட்டிவ்ஸ் நெகட்டிவ்ஸ் எல்லாமே. ஸோ இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.